கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. 28/10/2025 செவ்வாய்க்கிழமை, புதிய நாள் புதிய காலை வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனப்படுவார்கள். Those who honor me, I will honor, but those who despise me will be disdained. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் கிருபையாய் இரக்கமாய் நம்மை வழிநடத்தி தம்முடைய சிறகின் மறைவிலே கர்த்தர் வைத்துக் கொள்கிறபடினால் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவர் சின்ன தீர்க்கதரிசியாகிய சாமுவேல் சிறு பிள்ளையாக இருந்த நாட்களிலே தான் ஆண்டவர் இந்த வார்த்தைகளை சவுல் குடும்பத்தாருக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். யாரெல்லாம் கர்த்தரை கனம் பண்ணுறாங்களோ அவர்களே கர்த்தர் கனம் பண்ணுவார். கர்த்தரை யார் அசட்டை பண்ணுறாங்களோ தேவனுடைய வார்த்தை நான் அவர்களை அசட்டை பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லி வைத்திருக்கிறார். Whoever they may be. ஆண்டவருடைய வார்த்தையை யார் அசட்டை பண்ணுறாங்களோ, கர்த்தருடைய சத்தத்தை யார் அசட்டை பண்ணுறாங்களோ, கர்த்தருடைய ஊழியக்காரரை யார் அசட்டை பண்ணுறாங்களோ, ஆண்டவர் சொல்கிறாரு, நான் அசட்டை பண்ணுவேன்னு சொல்கிறார். கர்த்தரை கனம் பண்ணுகிறது, தேவனுடைய வார்த்தையை கனம் பண்ணுவது, தேவனுடைய ஊழியக்காரர்களை கனம் பண்ணுவது, கர்த்தரை கனம் பண்ணுவது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். வேதம் நமக்கு அதை சொல்லி காண்பிக்கிறது. நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என்னுடைய ஊழியக்காரனும் இருக்கிறான். இப்போ ஊழியக்காரர் இருக்கிற இடத்துல கர்த்தர் இருக்கிறார். ஒரு ஊழியனை கனவீனப்படுத்தும் பொழுது அதை கர்த்தரை கனவீனப்படுத்துவது. ஒரு ஊழியனை அசட்டை செய்வது அது கர்த்தரை அசட்டை செய்வது. கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ள மறுப்பது அது கர்த்தரை அசட்டை செய்ய ஆரம்பிப்பது. இவ்விதமான சூழ்நிலைகள் எண்ணங்களுக்கெல்லாம் கர்த்தரை நீங்களாக்கி ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து தேவனுடைய வசனத்துக்கு நடுங்கி ஜீவித்து கர்த்தருடைய ஊழியர்களை நேசிக்கும் பொழுது கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஆசீர்வதித்து கனப்படுத்துவதற்கு நல்லவராக இருக்கிறபடினால் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் காலை வேளைக்காக நன்றி. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் எங்களுக்கு கிருபையாக இரக்கமாய் வழிநடத்தி உங்களுடைய சிலுவையின் மறைவிலே வைத்துக் கொள்கிறீர். ஆண்டவருடைய வார்த்தை எங்களுக்கு சொல்லப்படுகிறது. உம்மை கனம் பண்ணும் பொழுது கர்த்தர் எங்களை கனம் பண்ணுகிறீர். உம்மை கனவீனப்படுத்தும் பொழுது எங்களை கனவீனப்படுத்துகிறீர். உம்மை அசட்டை பண்ணும் பொழுது கர்த்தர் எங்களை அசட்டை பண்ணுகிறீர்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு பயந்து எங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள தேவனுடைய வார்த்தைக்கும் வசனத்திற்கும் நடுங்கி ஜீவிக்கிற ஒரு அனுபவம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். எனக்கு உண்டாகட்டும், என் பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும், எங்களுடைய சபை மக்களுக்கு உண்டாகட்டும். இந்த ஜெபத்தை எந்தெந்த பட்டணத்தில், எந்தெந்த கிராமத்தில், எந்தெந்த தேசங்களில் இதை செய்கிறார்களோ, என்னோடு இணைந்து இந்த வார்த்தைகளை ஆமோதித்து யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்கள் இந்த வசனத்துக்கு நடுங்கி ஜீவிப்பதற்கும் கர்த்தரை கனப்படுத்துகிற அனுபவத்தில் இன்னும் முன்னேறி செல்லவும் கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லா கனமும் மகிமையுமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp 9345353730. May Jesus bless you all. Amen.